Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to A2K lifestyles. இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறோன்னா, சிம்பிளான பட் டேஸ்டியான மதுரை ஸ்டைல் தக்காளி சட்னி தான் பார்க்க போகிறோம். இது வந்து இட்லி தோசைக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும். செய்கிறது ரொம்ப சிம்பிள் தான், பட் டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இதுக்கு தேவையானது வந்து பெரிய வெங்காயம், வரமிளகாய், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, உப்பு, அவ்வளோதான். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கணும். இந்த வெங்காயத்தை வதக்கும் போதே நம்ம அதில் நம்மளுக்கு தேவையான அளவு வரமிளகாயை ஆட் பண்ணிக்கணும். வரமிளகாயை லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சிடணும். வரமிளகாயை இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சிடணும். வரமிளகாயை தனியாக எடுத்து வச்சதுக்கப்புறம் அது கூட தக்காளி ஆட் பண்ணணும். வெங்காயத்து கூடவே தக்காளி ஆட் பண்ணி கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கணுன்னா சீக்கிரம் வதங்கும். நான் எப்போவுமே கல்லுப்பு தான் யூஸ் பண்ணுவேன். கல்லுப்பு போட்டு தான் வதக்குவேன். எல்லாத்துக்குமே கல்லுப்பு தான் யூஸ் பண்ணுவேன். சால்ட் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன். கல்லுப்பு போட்டு அது கூடவே கருவேப்பிலை, கொத்தமல்லி அதையும் ஆட் பண்ணி நல்லா கொஞ்சம் கொழைய வதக்கி எடுத்துக்கணும். வதக்கி எடுத்து ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்க வேண்டியது தான். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலை இது மூணும் போட்டு தாளிப்பு கொடுத்துட வேண்டியது தான். அவ்வளோதான். சிம்பிளான டேஸ்டியான மதுரை ஸ்டைல் தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசைக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏதாவது நிறை குறை இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் மாற்றிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். A2K life style சேனல்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.